வளர்ப்பது என்பது நீங்கள் வெறும் உடல் சார்ந்ததாகவே பார்க்கிறீர்கள். இல்லை, ஒரு மனிதனுடைய வளர்ப்பு என்பது மனம் சார்ந்ததும் அறிவு சார்ந்ததும். ஒருவேளை அம்மா வந்து உடம்பு சார்ந்ததாக இருக்கலாம். சார் குழந்தை கீழே விழும் சார், அம்மா ஓடி வந்து தூக்கிடும். எப்படி வச்சது, யார் வச்சது, கொஞ்சம் இது அம்மா. ஆனால் அப்பா, ஏய் எழுந்துடுற, நீ எழுந்துடு. ஏன்? எப்பொழுது வாழ்க்கையில் நீ விழுந்தாலும் நீயே எழுந்து நிற்க வேண்டும் என்பதை குழந்தை பருவத்திலிருந்தே சொல்லித் தருபவன் அப்பா. ஒரு குழந்தை வெறும் அம்மா கிட்ட வளர்ந்தது வச்சுங்களேன், பேச்சே வராதுங்க உண்மையிலேயே. அந்த மழலை தமிழ்ல அழிஞ்சு போவோம். அஞ்சு வயசு குழந்தை மம்மு சாப்பிடு வாடா கண்ணு அப்படின்னா, அப்பா அப்படி இல்லை, டேய் கையில் எடுத்து சாப்பிடு. இருபத்தஞ்சு வயசு பையங்க, அம்மா சொல்கிறாங்க என் பையன் குழந்தை மாதிரின்னு. அந்த குழந்தை தான் மூணு மாதம் முன்னாலே ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு இருக்குது. அப்பா அப்படி இல்லைங்க, பையன் வளரும் போதே தெரியும். பையனை கூப்பிட்டு சொல்லுவார், டேய் நீ போகிற பாதை சரியில்லை, ஃப்ரெண்ட்ஸு சரியில்லை, சேஞ்ச் பண்ணு அப்பா. இப்போ இவங்க வளர்க்குறாங்க வளர்க்குறாங்க, நான் வந்து பால் கொடுக்க போன நடுவில் திருப்பியும் வந்து நாங்கள் தான், அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் வேலையை விடுவீங்களா? அப்புறம் ரெண்டு பேரும் வேலையை விட்டு பூவா, நான் வேலையை விட்டு தாய்ப்பால் கொடுக்க முடியுமாங்க? எதுக்கு தேவையில்லாமல் எல்லாரும் வேலையை விட்டு வேலை கிடைக்காத இடத்துல? நீங்கள் உங்கள் அம்மா பேரை சொல்லவில்லை, உங்கள் அப்பா பேர், யார் பேராவது ஒருத்தர் பேர் சொல்ல, அப்புறம் தாத்தா பேர் சொல்லலை, என்ன வேறு வேலை இல்லை, பேர் சொன்னால் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அடுத்த வேலைக்கு. இவங்க என்ன வளர்க்குறாங்க? ஒன்றும் இல்லைங்க, பகலெல்லாம் தூங்க வச்சிடுறாங்க குழந்தைய. நம்ம ஜிஎம் கிட்ட திட்டு வாங்கி ஆஃபீஸில் செருப்படி வாங்கி கஷ்டப்பட்டு டூ வீலரில் ஹெல்மெட் போட்டுக்கின்னு வீட்டுக்கு வரும்போது குழந்தை வாழ்த்தனம் பண்ணுறதுக்கு ரெடியாக எழுந்துருவான். ஏன்னா மூணு ஹவர் தூங்கியிருக்கான் படுவா. இவங்க டக்குன்னு காலையிலேருந்து குழந்தைய பார்த்துக்கின மாதிரி இருந்தாங்க, வேடிக்கை காமிக்குங்க நம்ம கையில் கொடுத்துருவாங்க. கொடுத்தாதான், ஏன்னா அஞ்சரைலேருந்து சீரியல் ஆரம்பம். அந்த பையன் நம்ம பையன் தாங்க, பத்து கிலோ முடியல, உட்கார வச்சா சோபாலேயே எஸ்கிமோ மாதிரி நடக்கிறான், செவுத்துல கிறுக்கிறான். அந்த ரிமோட் கண்ட்ரோல் போட்டு டமால்னு உடைக்கிறான், நூற்றி ஐம்பது ரூபா அது. சரி வேடிக்கை காமிக்கிறான்னு இடுப்பில் தூக்கிட்டு வந்து வெளில போய் அந்த ஆண்டி பாடுறா இந்த ஆண்டி பாடுறான்னு ஒத்துக்க மாட்றான். நமக்கும் பொழுது போகணும் இல்லைங்க, அதுக்கும் ஒத்துக்க மாட்றான். அவனுக்கு என்னன்னா என் இடுப்பில் இருக்கணும், ஆனால் அவங்க அம்மா கிட்ட நின்று அம்மாவையே பார்க்கணும். அவன் அவனுக்கு போர் அடிக்காதுங்க, ஆனால் நமக்கு. ஆனால் டாக்டர் வீட்டுக்கு போகிறோங்க, டாக்டர் வீட்டுக்கு போய் கியூவில் உட்காந்துக்கிறோம். அங்கே வந்து எங்கிட்ட குழந்தைய குத்து வேடிக்கை காமி, டாக்டர் வீட்டில் என்னங்க வேடிக்கை காமிக்குது அப்படின்னு நர்ஸை காமிச்சேன்.
அவன் அதை பார்த்தோன்னு ஓன்னு அழுகுறான். அவனுக்கு தெரியுது இந்த இந்த மாதிரி தான் வந்து ஊசி போட போகுதுன்னு. எல்லா இடத்துலையுமா கல்யாணத்துக்கு போனால் அதை விட கல்யாணத்துக்கு போகவே பிடிக்கலங்க. கல்யாணத்துக்கு போனால் நீங்கள் முதல் பந்திலேயே டிஃபன் சாப்பிட்ருவேன்னு அன்பா சொல்கிறான்னு நினச்சேன். துருத்துன்னு போய் சாப்பிட்டு வந்துட்டேன். டிஃபன் சாப்பிட்டா நான் இந்த குழந்தைய பிடி வெடிக்காம போ அப்படின்னு அவன் அந்த சொந்தக்கார ஜோதியில் ஐக்கியமாயிடுவான். நம்ம இந்த பையனை எங்கே வச்சுக்கிறதுன்னு தெரியாமல் கீழே விட்டா ஓடிடுவான், தொலைஞ்சிடுவான். அந்த பயத்தில் பையனை தூக்கின்னு இந்த கல்யாண மண்டப வாசலை வாழத்தார் பக்கத்தில் செக்யூரிட்டி உட்காரத்துக்கு சேர் இருக்குது தெரியுமா, அதில் உட்காந்துக்கிறேன் நாள் ஃபுல்லாக. அந்த பக்கம் ஒரு கேள்வி போய் ஏன்பா உன் பையனா அப்படின்ச்சு. ஆமாண்ணே அழகாகிறான்ச்சு. அது என்ன கிண்டல் பண்ணுதா, குழந்தைய கிண்டல் பண்ணுதா, ஒன்றும் புரியல. என்ன வளர்க்குறீங்க எங்கே போனாலுமா? அட ஸ்கூல் அட்மிஷன் இவங்க சொல்கிறாங்க ஸ்கூலுக்கு பார்க்குற அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க மனசில் ஒரு ஸ்கூலு திட்டம் போட்டுருவாங்க சார். அந்த குழந்தையில தான் அந்த ஸ்கூலில் தான் குழந்தைய சேர்க்கணும்னு அடம் முடிப்பாங்க பார்த்துக்கிறீங்களா? அதுவும் நல்ல ஸ்கூலாக இருக்காது, அதான் பிரச்சனை. எந்த ஸ்கூலில் நிறைய டொனேஷன் வாங்குறாங்களோ அதுதான் நல்ல ஸ்கூல்னு அவன் சொல்கிறான். அதனால் அங்கே போனால் அவன் வந்து ஸ்கூல் வந்து நூறு மீட்டருக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு தான் அப்ளிகேஷனை தரேன்றான். முதல் நாள் சாயங்காலமே போய் பிளாட்ஃபாரத்தில் படுத்தேன். நைட்டெல்லாம் பிளாட்ஃபார்மில் இருந்து ஏதோ யூஎஸ்ஏ கான்சுலேட் ஜெனரல் வெளியில் படுத்துனுங்கிற மாதிரி படுத்தேன். படுத்து அடுத்த நாள் அப்ளிகேஷன் வாங்கின்னு போகிறேன், கொடுத்தேன், ட்ரெஸ் பண்ணி வந்தால் நான் வந்து இந்த இதுலலாம் பவுன்சர் வருவாங்களா அந்த மாதிரி கூட போய் அப்பாவியாக நின்று இருந்தேன். பிரின்ஸிபல் கேட்குறாங்க இவகிட்ட, உங்கள் குழந்தைய என் ஸ்கூலில் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களே எதுக்குன்னு. நான் கூட ஸ்கூலை பற்றி ஏதாவது பெருமையாக சொல்லுவான்னு நினச்சேன். இவ சொல்கிறா, எங்கள் நாத்தனார் பசங்களே இங்கே படிக்குது, அதுங்களே இங்கே படிக்கும்போது என் குழந்தை படிக்கிறதுக்கு நானா. இது பரவாயில்ல. இந்த அம்மாங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைங்களை ரொம்ப பெரிய ஆளாக்கணும்னு ஆசை. நம்ம குழந்தை லெவல் என்ன, நம்ம லெவல் என்ன, எதுவும் துர்துர்னு கூட்டின்னு போய் ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் நம்ம தான் வாரத்துக்கு மூணு நாள் கூட்டி போனோம் பையனை. அந்த பையன் பீச்சு பக்கம் ஸ்விம்மிங் பூலை பார்த்தாலே சுண்டலுக்கு இறங்குறான். ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல் ஆச்சு, ரெண்டாச்சு, இப்போ மூணு வரையும் போகிறான். அவளே கேட்குறா, ஏங்க ஸ்விம்மிங் கற்றுக்குன்னா பசி எடுக்குமே, நம்ம பையனுக்கு பசியே எடுக்கலையே ஏங்கன்னு. மூணு சுண்டல் சாப்பிட்ருக்கான். இது நடுவில் கராத்தே கிளாஸு, என்னமோ புரூஸ்லி ஆக போகிறேன்னு. எதுக்கு கராத்தே கிளாஸு? அவன் கேட்குறான், அப்பா அந்த காலத்தில் நீ கராத்தே கிளாஸ் போனியா? நான் சொன்னேன் அதெல்லாம் போகலன்னு. அப்போ நீ எப்படிப்பா சண்டை போடுவ? டே தெருவில் சண்டைக்கு அறக்கல் எத்த அடிச்சா சரி, அதுக்கு என்னடா கராத்தே கூட. பொம்பளை புள்ள பிறந்தா இன்னும் மோசங்க. எல்லா அம்மாங்களுக்கும் ஒரு ஆசை, அவங்க பொம்பளை குழந்தை பத்மா சுப்பிரமணியம் மாதிரி டான்ஸ் ஆடணும். அதுவும் எல்லாம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அரங்கேற்றத்தோட ஓவர், அதுக்கப்புறம் ஆட போகிறதில்ல குழந்தை. அதுக்கும் நம்ம தான் கூட்டி போனோம். ஐயோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சோதனைங்க. அந்த டீச்சர் அம்மா நட்டுவனாவே அந்த தாயை யசோதாவையே ஒரு மாதம் கற்றுக் கொடுத்துனுக்குது. ஏதோ அதை பார்த்த மாதிரி பொழுது போவதோடு சரி நம்மளுக்கு. ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஆசை அதிகம். தன் குழந்தை என்னவா வரப்போறானு தெரியல. எல்லா அம்மாக்கும் அதுதான், நீ கலெக்டர் ஆகணும், நீ டாக்டர் ஆகணும், நீ டாக்டர் ஆகணும், எல்லா அம்மாவும். எல்லாரும் டாக்டர் ஆனால் யார் தான் பேஷண்ட் ஆகுறது?
எல்லா கலெக்டர் ஆனால் கிளர்க்கெல்லாம் வேணும் இல்லை சார். ஆனால் அப்பாவுக்கு அப்படி இல்லைங்க. அப்பாவுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும் பையனை பற்றி. இங்கே வா, உனக்கு கணக்கு வராது, ஏன்னா நீ என் பையன், எனக்கும் வராது, அதனால் நீ என்ன பண்ணுற, விஷுவல் கம்யூனிகேஷன் ஏதோ ஒரு இருக்குதான், அதை போய் படின்னு. சார் நம்ப மாட்டீங்க, தன் குழந்தை எந்த படிப்பு படிக்கணும்னு அந்த ஆள் ஒரு மூவாயிரம் பேர்கிட்டயாவது கேட்டிருப்பான். என் ஆஃபீஸ் கிளர்க்கு என்கிட்ட கேட்டான், ப்ளஸ் டூக்கு அப்புறம் பையனை என்ன சார் படிக்க வைக்கலான்னு. ஃபஸ்ட் டூவில் எவ்வளோ மார்க்குன்னு, இப்போ தான் எட்டாம் கிளாஸ் வந்துக்கிறான் சார். நான் அவன் கனவு பாருங்க, தம் பையன் எப்போ வரணும் எப்படி வரணும் எல்லாம் இருக்கு. அம்மாங்களுக்கு அது தெரியாது, பையன் எப்படி இருக்கிறான்னு தெரியாது. வேலை கிடைச்சி பையன் போனால் கூடங்க, முதல் நாள் பையன் போயிட்டு வேலை கிடைச்சிட்டு திரும்பி வரான். பையன்கிட்ட அம்மா கேட்குற ஒரே கேள்வி என்ன தெரியுமா, மத்தியம் என்ன சாப்பிட்டேன்? அன்பு தான், அது ஒத்துக்கிறேன். என்ன சாப்பிட்டேன்? சப்பாத்தி. எத்தினி? மூணு. தொட்டுக்கு என்ன? இவ்வளோதான். அப்பா டேய் ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி யார்? அப்பா. ஏதோ ஒரு பேர் சொல்கிறான். என் ஃப்ரெண்டுக்கு அவன் தெரிஞ்சவனாக இருக்கும், நான் சொல்கிறேன் அவன் பார்த்துப்பான். இதுதான் அப்பா. வளர்ப்பது என்பது, ஆளாக்கி வளர்ப்பது என்பது எல்லா நிலைகளையும் கூடவே கூட்டிகிட்டு போகுது. அட பையன் லவ் பண்ணான் சார், அப்பாவுக்கு கோபம் இருக்கும். ஒரு ரெண்டு நாள் உம்முன்னு இருந்துட்டு சரியா சரி நடந்துச்சுன்னு அம்மாங்க விடாது, திட்டவும் திட்டாது. அந்த பையன்கிட்டயே இந்த மூஞ்சி எப்படா லவ் பண்ண, இந்த மூஞ்சி எப்படிடா லவ் பண்ணன்னு மாற்றி மாற்றி சொல்லி பையனுக்கே சந்தேகம் வந்துடும், தப்பு பண்ணிட்டோமான்னு. சார் பிரச்சனை எதுன்னு தெரியாது சார். ஒரு விஷயம், ஒரு பையன் தப்பு செய்கிறான். இவங்க நம்ம சுமதி அம்மா வேற ஒரு மீட்டிங்கில் பேசும்போது சொன்னாங்க, ப குழந்தைகள் தப்பு செஞ்சால் கண்டிப்பாக பெற்றோர்களிட்ட கிட்ட சொல்லுங்க, பெற்றோர்கள் அதை கேளுங்கன்னு சொன்னாங்க. அதான் உண்மை. ஆனால் தப்பு செஞ்ச உடனே அம்மா அங்கேயே திட்டுவாங்க, ஏன்டா இந்த மாதிரி செஞ்சேன்னு. யார் கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்ககிட்டயே. ஆனால் அப்பா அப்படி இல்லை சார். தம் பையன் தப்பு பண்ணால் கூட முதல்ல எதிர்ப்பாளைய ஆளுகிட்ட போய் முதல்ல சண்டை போட ஆரம்பிப்பான், அப்புறம் தான் இவனுக்கு அட்வைஸ் பண்ணுவான். சார் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து அப்பா கிட்ட சொல்கிறான், உங்கள் பையனை கொஞ்சம் அடக்கி வைங்கன்னு. ஏன்னா எப்போ பாரு என் வீட்டு ஜன்னலையே பார்க்குறான், என் பொண்ணு இருக்குது, உங்களால் என் ஜன்னலை மூடியே வச்சிருக்கிறேன்னு. அப்பா சொல்கிறான், என் பையன் சார் இவனாவது பரவாயில்ல ஜன்னல், நான் ஒரு காலத்தில் சின்ன வயசில் தெருவில் எல்லா வீடும் பூட்டி இருக்கோம், நான் நீ முடிஞ்சா இரு, இல்லைன்னா வீடு காலி பண்ணின்னு போனான். ஆக்சுவலாக இவன் தான் வாடகை வீட்டில் இருக்கிறான், அவன் சொந்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன். அதுக்கப்புறம் உள்ளே வந்து திட்டுவான் சார், பிரச்சனை என்னன்னு சொல்லுவான். எதுவாக இருந்தாலும் ஒரு பிரச்சனைனா சார், ஒரு பிரச்சனைனா அட்வைஸ் பண்ணுவான் சார். ஆஃபீஸில் ஜிஎம் திட்டுறாரு, மூஞ்சி மாறுது நமக்கு, வேலையே விட்டுடலாமான்னு தோணும் சில வாட்டி, தெரியும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இந்த வேலை வேணான்னு. அப்புறம் வீட்டு கஷ்டம் தெரிஞ்சுன்னு போவோம். அம்மா சொல்லுவாங்க, என்னடா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. இல்லைம்மா ஜிஎம் திட்டிட்டாரு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு அசிங்கமானு அம்மா சொல்லுவாங்க. அந்த அம்மா பிரச்சனைக்கு தீர்வு சொல்கிறவங்க, நீ ஆச்சு உன் வேலையாச்சும் தூக்கி போட்டு வர்றதானே அப்படின்வாங்க. அதான் அட்வைஸ். ஆ தூக்கி போட்டு வந்துட்டு பூவா இப்போ நானும் அம்மாவும் பேசுறது வழக்கம் போல் ஒய்ஃபு ஓட்டு கேட்குறா. உள்ளே போனோன்னு என்ன அம்மா காதை கட்சின்னு இருந்தீங்க? இல்லை ஜிஎம் திட்டினாரு. ஆ நீங்கள் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணணும்? ஓங்கி ஒன்று போடுறதுன்னா உங்கள் வீரம்லாம் என்கிட்ட தான். ஜிஎம் நான் அடிக்கவா முடியும்? ஆனால் அப்பா அடையுங்க என்ன என்ன இல்லை ஜிஎம் திட்டினார். சரி அதையும் வீட்டில் வந்து சொல்கிறேன், டேய் உனக்கு கொடுக்குற சம்பளம் திட்டுக்கும் சேர்த்து தான், ஜிஎம் திட்டுறதுக்கும் சேர்த்து தான். உன் ஜிஎம்மாவது பரவாயில்ல இங்கிலீஷில் திட்டிருப்பான். என் ஜிஎம் அந்த காலத்தில் தமிழ்லேயே கெட்ட கெட்ட வார்த்தையாக திட்டுவான். அதெல்லாம் சொல்லக்கூடாது, வேலை முக்கியம். இதுதான் அப்பா. ஆளாக்கி வளர்ப்பது என்பது இதுதான். சும்மா அப்படி வெறும் சாப்பாடு மட்டும் பார்த்ததில்லை. எதுவாக இருந்தால் சார், ஒரு பையன் ஹெல்மெட் இல்லாமல் போலீஸ் பிடிக்கிறான். யார் அம்மா நான் கேட்குறான், அப்பா யாருன்னுவான், எங்கே வேலை செய்கிறாருன்னுவான். சொன்னவனா அங்கே வேலை செய்கிற பையன் அவரோட பையனா இப்படி இருக்க ஹெல்மெட் போட்டும் போ அப்படின்வான். ஏன்னா அப்பா தான் அவனுக்கு வந்து ரோல் மாடல், அம்மா வந்து ரோல் மாடல் இல்லை. எதுவாக இருந்தாலும் ஒன்றும் இல்லைங்க, உண்மையிலேயே அப்பாவா அம்மான்னு தெரியுனாக்கா கல்யாணத்துக்கு போங்க சார். கல்யாணத்தில் போய் ஒரு கல்யாணம் உள்ளே போய் பொண்ணுக்கு அப்பா யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வேர்த்து விறுவிறுத்து தரப்பரட்டியாக எக்ஸிபிஷனில் தொலைஞ்ச மாதிரி அக்கல்ல ஒரு பேக்கோட ஒருத்தவங்க சுற்றி நிற்பான் பாருங்க, அதான் பொண்ணுக்கு அப்பா. பொண்ணுக்கு அம்மாவை கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா அதுவும் லிப்ஸ்டிக் போட்டுட்டு கூம்பு கொண்டை போட்டு ஹேண்ட்பேக் வச்சுன்னு ரிசப்ஷன்லேயே நின்று இருக்கும். ஆக எதுவாக இருந்தாலும் குழந்தை பிறந்ததுலேருந்து வளர்ற வரையும் அப்பா தான் அம்மாவை விட ஒரு படி மேலே என்று கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.